உறவுகள் அனைவருக்கும் ஆலமரத்துக்கடை வாகையின் அன்பு வணக்கங்கள். காட்டில் பறவைகள் சாப்பிட்டுட்டு போட்ட எச்சத்துலேருந்து முளைச்ச கருவேப்பிலை மரங்கள் நிறைய இருக்குது. நாம் அதிலிருந்து எடுத்து தான் நாம் வந்து கருவேப்பிலை பொடிக்கு எப்பயுமே தயார் செஞ்சிட்ருக்கோம். இந்த வீடியோவில் நீங்கள் கருவேப்பிலை இட்லி பொடி செய்கிறதுக்கு கருவேப்பிலை பொடி தயார் செஞ்சு எப்படி இட்லி பொடி செய்ய போகிறோம் அப்படின்ற வீடியோவை தான் நீங்கள் இந்த விஷய இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பொதுவாக கருவேப்பிலையை நிறைய பேர் வந்து கழுவலாம் செய்வாங்க. நாம் வந்து கழுவுறது கிடையாது. கழுவி அந்த ஈரப்பதம் வந்துச்சுன்னா சில நேரத்தில் ஃபங்கஸ் வந்துடும், சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாம் வந்து பூச்சி இல்லாத இலைகளை தேர்வு செஞ்சுக்கணும். அதே சமயம் கொஞ்சம் கவனிச்சும் பார்த்துக்கணும். நம்ம எல்லா கருவேப்பிலைகளையும் நல்லா உருவி எடுத்துக்கணும், காம்பு இல்லாமல். எடுத்ததுக்கப்புறம் இது மாதிரி ஒரு மேஜை நாற்காலியிலையோ இல்லை கட்டில் போட்டு ஒரு பாயிலையோ நீங்கள் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் மழைக்காலமாக இல்லாமல் மிதமான சூழல் உள்ள நேரத்தில் சூரிய வெளிச்சத்தில் காய வைக்கக்கூடாது. மினிமம் ஒரு பத்து நாள் இருந்துச்சுன்னா கூட இப்படி நல்லா மொறு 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதத்துக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதை வந்து நம்ம பொடியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இட்லி பொடியில் கருவேப்பிலை பொடி செய்யும்போது கலந்துக்கலாம். அதுக்காக நம்ம கொஞ்சம் அடுப்பில் போட்டு லைட்டாக நம்ம வந்து இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வறுத்துடக்கூடாது, கருகிரும். இப்போது நீங்கள் அந்த வறுத்ததை ஒரு கோலையில் நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் இதை கையால் இப்படி பிசைஞ்சு விட்டாலோ இல்லை வந்து நீங்கள் ஒரு கரண்டியை வச்சு கிண்டிங்கனாலே அது மொறு மொறு மொறுன்னு உடைய ஆரம்பிச்சிரும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்சியில் விட்டு நல்லா ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டினீங்கன்னா பொடியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஆ இந்த பதத்துக்கு நீங்கள் எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எப்போல்லாம் வந்து நீங்கள் வந்து இட்லி பொடி செய்யும்போது கருவேப்பிலை பொடி செய்யணுமோ அப்போ சேர்த்து செஞ்சுக்கலாம். இப் இன்றைக்கி நம்ம வந்து கருப்பு உளுந்தில் இட்லி பொடி செஞ்சு, அதாவது கருவேப்பிலை இட்லி பொடி செய்ய போகிறோம். அதுக்காக கருப்பு உளுந்தை வறுத்துக்கணும். அடுத்து கடலை பருப்பை நல்ல மிதமான தீயில வச்சு, அதாவது ரொம்ப கருகி போகாமல் நல்லபடியாக வறுத்துக்கணும். கொஞ்சமாக மிளகு போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். ஏன்னா மிளகாய் காரத்தை விட மிளகு காரம் தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்து சீரகம் சீரகம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். மிளகாய் வந்து நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். அடுத்து நான் வந்து பாரம்பரிய அரிசி, அதாவது தூயமல்லி அரிசி போட்டு பொரி அரிசி பொரிச்சிட்ருக்கேன். இதையும் பொரித்து அதோட சேர்த்துக்கும் போது சுவை அருமையாக இருக்கும். அடுத்து தேவையான அளவு பூண்டு எடுத்திருக்கேன். இதை விட அதிகமாகவும் பூண்டு சேர்த்துக்கலாம் அவங்களோட விருப்பத்தின்படி.
நான் பெருங்காயமும் இதோட சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து இது எல்லாத்தையும் கலந்து, அதாவது கொரக்கரை அப்படிங்கிற ஒரு பதத்துக்கு வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கணும். அடுத்து அரைச்சி வச்சதோட நம்ம வந்து நான் இப்போ கை கிண்டிக்கிட்டு தான் சாரணியில் ஒரு ஒரு மூணு கரண்டி எடுத்து கருவேப்பிலை அளவு போட்டிருக்கேன். அந்த அளவு போட்டு நல்லா கிண்டிக்கணுங்க. கிண்டிட்டு மறுபடியும் நீங்கள் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அருமையான கருவேப்பிலை, அதாவது கருப்பு உளுந்து கருவேப்பிலை இட்லி பொடி தயாராகிடுச்சு. மிக்க நன்றிங்க.